இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய புத்தகம் நான்காம் வகுப்பு பாடம் மூன்றில் இருக்க புத்தக விடைகளை பார்க்கலாம். பக்கம் எண் பதினெட்டில் படித்து காட்டு, சொல்ல கேட்டு எழுதுக. நிம்மதி, காப்பவர், தலைவர், அதிகாரம், குறைகள், முதுகில், காரணம், இருக்கிறார், மரியாதையும், சொல்லுங்கள், பயப்படாதீர்கள், ஏற்றுக்கொள், வெறுக்கிறார்கள், தேர்ந்தெடுக்கவும், முடியவில்லையே. இது படிச்சுக்கணும். அடுத்து பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. காட்டில் யாருக்கும் நிம்மதி இல்லை. இது ஒரு தொடர் நிறைவு பெற்றிருக்கு அப்படின்னா நம்ம புல் ஸ்டாப் வைக்கணும். நான் எதற்கு பயப்பட வேண்டும் அப்படின்னா நம்ம கொஷின் மார்க் போடணும். தலைவர் என்றால் அப்படித்தானே இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம ஆச்சரியக்குறி. இது என்ன மாற்றம், மாற்றம் இதுன்னு வந்திருக்கப்போ வினாக்குறி. உண்மைதானா உண்மைதானா அப்படின்னு கேள்விக்குறி போடணும். இதை தான் எதிர்பார்த்தோம். இது தொடர் முடிவு பெற்றுச்சு அப்படின்னா இங்கே புல் ஸ்டாப் வைக்கணும். இது எல்லாமே பாட புத்தகத்தில் இருக்கிற வரிகள் தான், புக்கில் இருந்து மார்க் பண்ணியிருக்கோம். நீங்களும் புக்கில் இந்த இந்த வரிகள் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் பொருத்தமான நிறுத்த குறியீட்டோட விடைகள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் அடுத்த வீடியோவில் முளைப்பாரி பாடலோட விடைகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.